ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் செங்காடு ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றி வருகிறேன். கடந்த 2001 முதல் பதவியேற்ற நாள் முதல் தொடர்ச்சியாக எங்கள் செங்காடு கிராமத்தில் பனை விதைகள் நடும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். முதற்கட்டமாக 2001இல் இப்போ 1,15,000 பனை விதைகள் நட்டோம். சென்ற ஆண்டு 23, 24ஆம் நட்டோம். தற்போது இந்த ஆண்டு செங்காடு ஓடைக்கால்வாய் வழியாக 2 லட்சம் பனை விதைகளை சேகரித்து நடும் பணியை தொடங்கியுள்ளோம். தொடர்ந்து பனை விதை நட திட்டமிட்டுள்ளோம். மேலும் எங்கள் கிராமத்தில் நீர்நிலை கரைகளை வலுப்படுத்தவும், வருங்காலத்தில் பனைமர தேவையை அதிகப்படுத்தவும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அதிகப்படியான பனை மரக்கன்றுகளை எங்கள் ஊராட்சியில் தொடர்ந்து எங்களின் மகளிர் உதவியுடன் கிராம மக்கள் துணையுடன் பனை விதைகளை தொடர்ந்து நட்டு வருகிறோம். மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் அனுப்பி விடுப்பா வீடியோ நம்ம சேனல். ஷேர் இட்ல அனுப்பிச்சிக்க. சரி. ஆ.